ஒரு தனிப்பட்ட மனுஷனை நெருக்கி அவனை கசக்கி அவனை ஓட விடணும், அரசியலுக்குள்ளே காலை வைக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட கட்சி சில கேஸை கட்டாயம் எஃப்ஐஆர் போட்டு தான் ஆகணும், எங்களுக்கு நல்லா தெரியுது அவன் நிரபராதின்னு. அப்போ அந்த அதிகாரிகள் யாரு கீழே இருக்கிறாங்கன்னு பார்த்தா ஆட்சியாளர்கள் கீழே இருக்கிறாங்க. கடந்த 4 வருஷத்திலே பாத்தீங்கன்னா பல சாதி கொடுமைகள் நடந்திருக்கு, பல சாதி கொலைகள் நடந்திருக்கு. இதெல்லாம் யார் கேட்பா? இதே திராவிட முன்னேற்ற கட்சி சிறுபான்மையினருக்கான கட்சி என்று சொல்லிக்கொண்டு கடந்த வருஷமே 4 திருச்சபைகளை உடைச்சி போட்டாங்க.
பேசு தமிழா பேசு நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் Anglican churches archbishop Samuel Gunasekaran அவர்கள். வாங்க அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம்.
வணக்கம்.
திமுக சார்பில் வெளிநாடு பயணம் வந்து mk stalin அவர்கள் போனாரு. லண்டன் போனாரு, ஜெர்மன் போனாரு. தமிழகத்துக்காக நிறைய முதலீடுகளை கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கையெழுத்து போட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனா அதற்கான வெள்ளை அறிக்கை அப்படின்றது வெளியே வரவே இல்லை. இப்போ 2 நாட்களுக்கு முன்னாடி கூட பாத்தீங்க அப்படின்னா இந்த ஃபாக்ஸ்கான் அப்படின்ற நிறுவனத்துல முதலீடை ஈர்க்கிறதுக்காக நாங்க வந்து ஒப்பந்தம் பண்ணியிருக்கோம், பேசியிருக்கோம் அப்படின்ற மாதிரியான செய்தி வெளியே வந்து, ஆனா அது இல்ல, பொய்யான தகவல் அப்படின்ற மாதிரி ஃபாக்ஸ்கான் நிறுவனத்தோட CEO அவர்கள் வந்து ஒரு விஷயத்த பதிவு பண்ணியிருக்காரு. அப்போ இந்த திமுக அரசு என்ன முயற்சி பண்றாங்க, மக்களை ஏமாத்த முயற்சி பண்றாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து மக்களுக்குள்ள எழுது. உங்களுடைய பார்வை என்ன?
ஏற்கனவே நான் பல பேட்டிகளில் நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது அருமையான முதலமைச்சர் அவர்கள் வெளிநாடு பயணம் வந்து எப்பொழுதுமே அது முதலீடுக்கான பயணமே கிடையாது. அவருடைய உடல் சரியில்லை, அதை சீர்படுத்துவதற்காக தான் அவர் போயிருக்கிறாருன்னு நான் சொன்னேன். இப்போ கடைசியாக அவர் லண்டன் கூட போயிட்டு வந்தார். லண்டன் போகும்போது பார்த்தீங்கன்னா அவர் போன இடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கல்லறை தோட்டம், நான் ஒரு மிஷினரியுடைய கல்லறை தோட்டத்துக்கு போகிறாரு. ஒருவேளை இதை நான் சொல்ல போது கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் என்ன செய்யணும்னா, இவர் ஏன் இதை ஆமோதிக்கிறாரு, இவர் ஏன் இதை எதிர்க்கிறாருன்ற மாதிரி ஒரு கேள்வி வரும். என்னுடைய பார்வையில் இது எப்படிப்படுதுன்னா, மிஷினரி கல்லறைக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம்? ஒன்று. அப்போ அந்த மிஷினருடைய இடம் ஏதாவது இங்கே சொந்தமான இடம் இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கேயாவது இருக்குதா? அதை சொந்தம் கொண்டாடுவதற்காக இப்படி அங்கே போய் மலர் வளையம் வைத்தார்களா என்கின்ற ஒரு கேள்வியை போன பேட்டியில் நான் சொன்னேன்னு நினைக்கிறேன். ஆக இவர்கள் போன வெளிநாடுடைய முதலீடு எதுவுமே இது வரைக்கும் ஏதாவது ஒரு கம்பெனி, ஏதாவது ஒரு என்டர்பிரனர் இப்போ தமிழ்நாடுக்குள்ள வந்து முதலீடு பண்ணியிருக்கிறாங்களா இந்த 4.5 வருஷத்துல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்று கூட கிடையாது. அல்லது ஏற்கனவே உள்ள ஒரு கம்பெனி தான் இவங்க போய் பார்வையிட்டிருப்பாங்க வெளிநாட்டில். அது இருக்கிறதா ஒருவேளை இங்கே அவங்க காண்பிக்கலாம். அப்படிதான் நடந்திருக்கே தவிர, இப்போ நீங்கள் சொல்கிற அந்த கம்பெனியுடைய சிஇஓவை அப்படி சொல்லும் பொழுது இதில் இதுக்கு மேலே ஒரு ஊர்ஜிதமான தகவல் வேற என்ன இருக்குன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா எனக்கு கிடைச்ச தகவல் படி இது வரைக்கும் அவர் எந்த முதலீடும் எந்த நாட்டில இருந்தும் அவர் கொண்டு வரல, இதற்காக பேச்சுவார்த்தை நடக்கலை.
ம்.
ஏதோ ஒரு சில இடத்துல என்ன பண்றாரு, இங்க உள்ள சில அபிஷியல்ஸை கூட அழைச்சிட்டு போயிட்டு ஒரு சின்ன ஒரு இது மாதிரி பேசுறாரே தவிர, ஒரு சின்ன கூட்டத்தில் வெளிநாட்டில் அவர் பேசுறாரே தவிர முதலீடு என்று சொல்லி பார்த்தால் ஒன்றுமே கிடையாது. ஆகவே நான் எப்பவும் அதான் நான் சொல்லுவேன், பிரதமருடைய சுற்றுலா பயணத்திற்கும் தமிழ்நாடு முதலமைச்சருடைய சுற்றுலா பயணத்திற்கும் மிக வித்தியாசமான காரியங்கள் நடந்துட்டு இருக்குது. ஒண்ணுமே இல்லை, கடந்த இந்த 13 ஆண்டுகள் பிரதமருடைய சுற்றுப்பயணங்களிலே நீங்க பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து எங்கேயோ 12வது இடத்துல இருந்த இந்தியாவை இன்றைக்கு 4வது 5வது இடத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றார். அதே மாதிரி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எக்கனாமி டவுன் சொல்லவே முடியாது. ஏன்னா ஒரு சராசரி மனிதனுடைய, ஒரு கீழ்த்தரமான மனிதன் என்று சொன்னா ஒரு சாதாரண கூலி உடைய இன்றைய சம்பளம் என்னன்னா 1000 ரூபாய் ஒரு நாளைக்கு, சரிங்களா? அப்போ 30,000 ரூபாய், சரி 30,000 ரூபாய் விட்டுருங்க, 4 நாள் லீவு, 26,000 ரூபாய் வச்சு தாராளமா தமிழ்நாட்டில் அதுவும் இந்தியாவில் குடும்பம் நடத்தலாம். முடியாதுன்னு சொன்னா அவன் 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 வந்து மனுஷனே கிடையாது. ஆக இத்தனை காரியத்தை அருமையான பிரதமர் கொண்டு வந்திருக்கிறாரு. ஆனால் முதலமைச்சர் தமிழ்நாட்டிற்கு என்ன செய்திருக்கிறார் இந்த 4.5 வருஷம் ஒண்ணுமே இல்லை. ஏதாவது ஒண்ணு சொல்லட்டும், கமெண்ட் பண்ணட்டும். எத்தனையோ திட்டங்கள் கொண்டு வராங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. திட்டங்கள் நிறைய கொண்டு வராங்க. அந்த திட்டங்கள் செயல்படுதா என்று சொன்னால் இல்லவே இல்லை, சரிங்களா? உங்கள் முதலமைச்சர் உங்க வீட்டுக்கு வராரு, அப்புறம் உங்களுக்கு சுகத்தை தராரு, மருத்துவமனை உங்க வீட்டுக்கு வருது, இப்படி நிறைய சொல்றாங்க. ஆனா இன்றைக்கு வரைக்கும் எதுல அவங்க சரியா செயல்பட்டாங்க அப்படின்னா எதுவுமே கிடையாது. அதான் எனக்கு ரொம்ப வருத்தமான காரியம். அடுத்தது இந்த கார்பரேஷன் வேலை செய்யறாங்க இல்லையா, கார்பரேஷன்ல வேலை செய்யறாங்க எல்லாமே வந்து கான்ட்ராக்ட் ஸ்டாஃப். அவங்கள வச்சு இவங்க என்ன பண்றாங்க, வீடு வீடா போயிட்டு முதலமைச்சரும் சுகாதார திட்டம் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று கொண்டு வந்து வீடு வீடாக அவங்க வந்து என்ன பண்றாங்க, பேர் எழுதுறாங்க, எல்லாத்தையும் எழுதிட்டு கையெழுத்து போடுங்கன்றாங்க, உங்க ஃபோன் நம்பரை கொடுங்கன்றாங்க. என்னத்துக்குப்பா இதுன்னா என்ன செய்யறது சார், அரசாங்கத்தில் சொல்றாங்க நாங்கள் செய்யறோம் அப்படின்றாங்க. அப்போ இதெல்லாம் சும்மா ஒரு கணக்கீடு எடுத்துக்கிட்டு மக்கள்கிட்ட போய் ப்ரொஜெக்ட் பண்ணி நாங்கள் இவ்வளோ செயல்பட்டுட்டோம், இத்தனை மக்களை நாங்கள் விசிட் பண்ணிட்டோம், வீடு வீடாக நாங்கள் சந்திச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்வதற்காக இதெல்லாம் செய்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், அந்த கார்பரேஷன் ஊழியரை ஏன் நிரந்தரமாக்கலை? இப்போ அந்த கார்பரேஷன் ஊழியர் ஒருத்தர் வந்தார் என் வீட்டுக்கு. நான் அவரை கேட்டேன், தம்பி ரொம்ப சந்தோஷம் நீ கேட்கறதெல்லாம், நான் எதுவுமே கொடுக்க மாட்டேன், ஏன்னா எதுவுமே நடக்கலை. சும்மா உங்ககிட்ட ஒரு லிஸ்ட்டை கேட்டு அவங்க உன்கிட்ட லிஸ்ட்டை வாங்கி என் வீடை நீ விசிட் பண்ணி அவங்க எல்லாம் செய்த மாதிரி சொல்லுவாங்க, பாவம் பண்ணி, அதனால நீ வேண்டாம்ப்பா, உன்னை நிரந்தரமாக்கிட்டாங்களா உன் பணியில் அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், நான் கான்ட்ராக்ட் ஸ்டாஃப். அப்போ உன்னால எந்த அரசாங்கத்துக்கு பேர் கொண்டு வராரோ ஒருவர், அவரை உன்னால் என்ன பண்ண முடியல, நிரந்தரமாக்க, பணி நிரந்தரமாக்க முடியவில்லை. அப்படிப்பட்ட அரசாங்கம் இந்த அரசாங்கம் இருந்து கொண்டு இருக்கின்றது. கல்வித்துறையில சொல்லிட்டு சொல்றாங்க.
ம்.
என்ன சமீபத்துல நான் இப்போ பெங்களூர்ல இருந்து நான் கார்ல வந்துகிட்டேன். வரும்போது இந்த இம்மான் அண்ணாச்சின்னு ஒருத்தர் இருக்கிறார். இந்த ரோட்லலாம் இந்த பேட்டி எடுப்பார். அவர் என்ன பண்றார், தாம்பரம் பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பேட்டி எடுக்கிறார். அங்க ஒரு பெண் இடத்துல நிறைய பேர்ட்ட கேள்வி கேட்கிறார். விசேஷமா இதை நான் குறிப்பிட விரும்புறேன். ஒரு பெண் இடத்துல என்ன பண்றாரு, அந்த பெண்கிட்ட கேட்கிறாரு, நீ யாருமா, எங்க வேலை செய்யறேன்னு? ஐடில வேலை செய்யறேன்னு சொல்றாங்க. இப்போ ஐடில வேலை செய்யறவங்க குறைஞ்சது இன்னைக்கு பாத்தீங்கன்னா டிகிரி இல்லாம ஐடில போக முடியாது இல்லையா?
ம். ஆமா.
அட்லீஸ்ட் இன்ஜினியரிங் படிச்சவங்க தான் இங்க நிறைய பேர் ஐடில போய் இருக்கிறாங்க. ஸோ நான் நினைக்கிறேன் அந்த பிள்ளை ஒரு இன்ஜினியரிங் படிச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்க பேசுற அந்த மொழி ஆங்கில ரொம்ப நல்லா அருமையா பேசுனாங்க, நல்லா படிச்சவங்க.
ம்.
அந்த அந்த பெண்ணுகிட்ட இவர் என்ன கேட்கிறாரு, இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு எத்தனை வருஷம் ஆச்சுன்னு கேட்கிறாரு. அப்போ அந்த பெண்ணை சொல்றாங்க 98 வருஷம்ன்றாங்க. அப்ப இவர் கேட்கிறாரு, எந்த வருஷமா இந்தியா சுதந்திரம் கிடைச்சதுன்னு கேட்கிறாரு. அடுத்தது 1947ன்னு சொல்றாங்க. அப்போ 98 வருஷம் தானம்மா அப்படின்னு திரும்ப கேட்கிறார். ஆமா 98 வருஷம் தான் அந்த புள்ள சொல்லுது. பாருங்க, 1947 2025 இதை கால்குலேட் கூட பண்ண முடியல எத்தனை வருஷம்னு சொல்லி. விளங்குதா? அப்படிப்பட்ட நிலையில கல்வித்துறை இருக்கின்றது தமிழ்நாட்டில். இன்னைக்கு அரசாங்க பள்ளியில படிக்கின்ற மாணவனிடத்துல அவன் பேரை, எனக்கு தெரிஞ்சு 9வது கிளாஸ் படிக்கிற ஒரு பையன், எனக்கு தெரிஞ்ச பையன், நான் அவன்கிட்ட சொல்றேன், நான் உன் பேரை ஆங்கிலத்தில் எழுதுறா, நீ இங்கிலீஷ் மீடியம் தானே படிக்கிற, எந்த ஸ்கூல்ல படிக்கிற? இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறேன். சரி, ஆங்கில மீடியம் தானே படிக்கிற? ஆமா. உன் பேர் எழுதுறா அப்படின்ற, அவன் பேர் எழுத தெரியல. அப்ப கல்வித்துறை இவ்வளவு கேவலமாக தமிழ்நாட்டில் இருக்குது. அப்ப கல்வி அமைச்சர் என்ன பண்றாரு? அவருக்கு Karur க்கு போய் அழதான் அவனுக்கு நேரம் இருக்குது. மக்களுடைய பிரச்சனையை பார்ப்பதற்காக அல்ல, நடிப்பதற்காக தான் திமுக அரசாங்கம் இருக்கின்றதே தவிர இதை தவிர வேற எதுவுமே அவங்க செய்யல. மக்களுக்குன்னு இது வரைக்கும் ஒன்றுமே செய்யல. அல்லது தயவுசெய்து கமெண்ட்ல கொடுங்க, இதெல்லாம் செய்தாங்கன்னா அடுத்த முறை நான் பேசும்போது உங்கள்கிட்ட கட்டாயம் நான் அதை சொல்றேன். அதை தான் நான் மக்கள்கிட்ட நான் வைக்க முடியும், வேற ஒண்ணுமே இல்லை.
இப்போ சாதிய ஆணவ படுகொலை அப்படின்றது கவின் வழக்குல நம்ம பார்த்தோம். இப்போ ஒரு 3 நாட்களுக்கு முன்னாடி கூட பாத்தீங்க அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டத்துல ஒருவர் வந்து சாதிய ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. அதுவும் அந்த பெண் வீட்டார் குடும்பத்தினாலேயே, அவங்க அப்பானாலேயே வந்து சாதிய ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. ஸோ அதற்கான சரியான நடவடிக்கை இன்ன வரைக்கும் எடுக்கல. நேத்து கூட வந்து அவங்க புலம்புனாங்க, இந்த மாதிரி உடலை எடுக்க விட மாட்டோம், ஏன்னா சரியான நடவடிக்கை எடுக்கல, அதற்கான நியாயம் கிடைக்கல அப்படின்றப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கிற தலைவர்கள் எங்க போனாங்க அப்படின்ற கேள்வி வந்து வருது இல்லையா? இப்போலாம் அவங்களுக்கு தெரியலையா இந்த மாதிரி மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்களே எங்க போனாங்க அப்படின்ற கேள்வி வருது. உங்களுடைய பார்வை?
அதாவது திமுக கூட்டணியிலேயே ஒரு பலவிதமான சாதி சார்ந்தவர்கள் கூட்டணியில் இருக்கிறாங்க. விசேஷமாக அருமையான தொல் திருமாவளவன் தலித்த மக்களுக்காகவே பாடுபடுகிறேன் அப்படின்னு சொல்றாரே தவிர, இப்ப நீங்க சொன்ன அதே சம்பவத்துக்கு எங்கேயாவது குரல் கொடுத்தாரா? இல்ல ஏதாவது கேள்வி எழுப்பினாரா? இல்ல அவருடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், இப்ப சட்டசபை நடந்து கொண்டு இருக்கின்றது, அவருடைய கட்சி சார்புள்ளவர்கள் யாராவது கேள்வி கேட்டார்களா அப்படின்னா இல்லவே இல்லை. ஆனால் இவர்கள்லாம் இந்த திமுக கூட்டணியில இருக்கிறாங்க. சாதி கூட்டணி உள்ளே இருக்கின்றது, சாதி கட்சிகள் இருக்கின்றது. ஆனால் எதற்காக இவர்கள் இருக்கின்றார்கள் சொல்லி தெரியல, பதவிக்காக மட்டும்தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மாதம் 1 லட்சம் ரூபாய் சம்பளம் நினைக்கிறேன்.
ம்.
ரிட்டையர் ஆனால் 50,000 ரிட்டையர்மெண்ட் பென்ஷன் கிடைக்குது அவங்களுக்கு. இதற்காக தான் உள்ள போய் இருக்கிறார்களா? அடுத்தது சட்டமன்ற பணம் ஒன்று இருக்கு, அந்த தொகுதிக்குன்னு சொல்லி செலவிட வேண்டிய பணம் இருக்குது.
ம்.
எந்தெந்த சட்டமன்றத்துல இது வரைக்கும் எந்தெந்த தொகுதிகளிலே அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பணத்தை எதற்காக செலவழித்தார்கள் என்பதை காட்ட முடியுமா? வெளியே கொண்டு வந்து காட்ட முடியுமா? இவ்வளவு நாங்கள் செலவு பண்ணியிருக்கிறோம், அந்த தொகுதிக்கு இவ்வளவு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது, இந்த தொகுதியில ஒதுக்கப்பட்ட இந்த இடத்திலே நாங்க இவ்வளவு செய்திருக்கோம்னு சொல்லி வெள்ள அறிக்கை கொடுக்க முடியுமா? என்ன இதெல்லாம் அவங்களால செய்யவே முடியாது. இவங்களுக்கு எந்த சாதி எப்படி போனா என்ன, அந்த சாதி வாக்குகள் வேணுமே தவிர, அதற்காக தான் அவங்க அந்த சாதி கட்சியை வச்சிருக்காங்களே தவிர அந்த மக்களுக்கு எந்த வகையிலும் உதவி செய்வதாக இல்லை. சரிங்களா? இப்போ நான் இப்படி பேசும்போது நிறைய பேருடைய கேள்வி, நான் எந்த சாதி? அநேகருக்கு ஒரு கேள்வி. ஏன்னா நிறைய பேர் என்னை கேட்டிருக்கிறாங்க, நீங்க எந்த சாதி, ஏன் இந்த தலித்த மக்களுக்காக ரொம்ப சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னு என்னை கேள்வி கேட்பாங்க. என்னுடைய உணர்வு, நான் ஒரு ஆன்மீகவாதி, அவ்வளவுதான். சாதியை வெளிப்படுத்துவதற்காக நான் இல்லை, நலிந்த மக்களுக்கு உதவி செய்வதற்காக நான் எப்பொழுதும் ஆயத்தமா நான் இருக்கிறேன்.
ம்.
அப்ப நலிந்த மக்களுக்கு குரல் கொடுக்க வேண்டும், அதுதான் என்னுடைய ஒரே இது. இப்ப நீங்க சொன்னீங்க படுகொலை செய்யப்படுகின்றார்கள், அது நிறைய திருமண காரியத்துல நிறைய இடத்துல நடந்துட்டு இருக்குது. இப்ப கடந்த 4 வருஷத்திலே பாத்தீங்கன்னா பல சாதி கொடுமைகள் நடந்திருக்கு, பல சாதி கொலைகள் நடந்திருக்கு. இதெல்லாம் யார் கேட்பா? மக்கள் யார்கிட்ட போய் சொல்லுவாங்க? அரசாங்க இடத்துல முறையிட முடியும், காவல்துறை இடத்துல முதல் முறையிட முடியும். ஆனா காவல்துறை நண்பர்கள் நல்லவர்கள் தான், அவங்களை சேவை செய்யாதபடிக்கு அவர்களை தடுப்பது யாருன்னா அந்த அரசியல் கட்சிகள், விசேஷமாக ஆட்சி செய்கின்ற அரசியல் கட்சி தான் அவர்களை தடுத்து நிறுத்துகின்றது. ஏன்னா அவர்களும் மனிதர்கள் தானே, காவல்துறையினும் மனிதர்கள், அவர்களுக்கு தெரியாதா எதை எப்படின்னு செய்யணும்னு தெரியாதா? அவர்களுக்கு மட்டும் உணர்வு உணர்ச்சிகள் இல்லையா அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு இன்ஸ்பெக்டர் சமீபத்தில் இன்னும் 5 வருடங்கள் அவங்களுக்கு வேலை இருக்கின்றது, அரசாங்கத்துல இன்ஸ்பெக்டராக பணி செய்யலாம். ஆனா எழுதி கொடுத்துட்டு வந்துட்டாங்க, எனக்கு வேலை வேண்டாம் அப்படின்னு சொல்லி. அப்போ அவங்கள்ட்ட கேட்டேன், நீங்க ஒரு நேர்மையான ஒரு இன்ஸ்பெக்டர், நீங்க ஏன் ரிசைன் பண்ணீங்க? உங்களை மாதிரி ஆட்கள் தானே காவல்துறையில வேணும் அப்படின்னு சொன்னப்போ அவங்க சொன்ன வார்த்தை தான், எங்களுடைய நெருக்கடிகள் வெளியே மக்களுக்கு தெரியவே தெரியாது, நாங்கள் படுகின்ற கஷ்டங்கள், எங்களுடைய உயர் அதிகாரிகள் இப்படிதான் செய்யணும், சில கேஸை கட்டாயம் எஃப்ஐஆர் போட்டு தான் ஆகணும், எங்களுக்கு நல்லா தெரியுது அவன் நிரபராதின்னு, ஆனா தெரிந்தும் நாங்க செய்ய வேண்டிய முற்படுகின்றோம், வேற வழி இல்லை, அதிகாரிகள் நாங்க கீழ்ப்படிஞ்சு ஆகணும். அப்போ அந்த அதிகாரிகள் யாரு கீழே இருக்கிறாங்கன்னு பார்த்தா ஆட்சியாளர்கள் கீழே இருக்கிறாங்க.
ம்.
ஒருவேளை அதே கலெக்டர் ஒருவேளை சொல்லலாம், அந்த கலெக்டர் யார் சொல்றதுன்னா அரசியல் ஆட்சி செய்து கொண்டு இருக்கின்றவர்கள். அரசாங்கம் அந்த கலெக்டர்களை நிர்பந்திக்கின்றது. அந்த கலெக்டர் அந்த லோக்கல் எஸ்பியை சொல்றாரு நீ செய்யு, எஸ்பி என்ன பண்ற இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்றாரு. இதுதான் நடக்குது. ஆக இந்த சாதி வெறின்றது தமிழ்நாட்டில் இருந்து கொண்டுதான் இருக்குது. ஆனா இவங்க பேசுவது என்னன்னா பெரியார் அப்படின்னுவாங்க.
ம்.
பெரியாருக்கும் இவங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. சாதி ஒழிப்பை கொண்டு வந்தவர் பெரியார், நான் மனமாற வாழ்த்துறேன், அதுல ரொம்ப சந்தோஷம். ஆனா அந்த சாதி வெறி எங்கே இருக்கின்றது? இதே திராவிட கட்சியில தான், முன்னேற்ற கட்சியில தான் இருக்கின்றது, அவர்களோடு கூட்டணியில் இருக்கிற கட்சிகளோடு தான் இருக்கின்றது. இது அது மட்டும் இல்ல, இந்த கூட்டணியில் இருக்கிற சில கட்சிகள், நான் பெயர் சொல்ல விரும்பல, அவர்கள் கிறிஸ்தவத்துக்குள்ளே வந்து, சரிங்களா, கிறிஸ்தவ நிர்வாகத்திற்குள்ள வந்து இதை அப்படி செய்யணும் அதை அப்படி செய்யணும்னு சொல்லி நிர்பந்திக்கிறார்கள், கட்டாயப்படுத்துறாங்க. இதையும் சில பேராயர்கள் வேற வேற வழி இல்லாம அவங்க சொல்வதை செய்யறாங்க. அதுவும் மனம் வருத்தமான காரியம். ஆக அந்த சாதியை எங்க கொண்டு வராங்கன்னா தேவ ஆலயத்திற்குள்ளேயும் கொண்டு வராங்க, கிறிஸ்தவத்துக்குள்ளேயும் கொண்டு வராங்க அந்த சாதியை. ஒண்ணுமே இல்லை, சென்னை பேராயம் சிஎஸ்ஐன்னு இருக்குது. அந்த சிஎஸ்ஐ பேராயத்துல பாத்தீங்கன்னா தலித்து மக்கள் மட்டும்தான் ஆயர்களாக இருக்க முடியும், பேராயர்களாக இருக்க முடியும். சரியா? மதுரையில பாத்தீங்கன்னா முந்தி எல்லா சாதியினரும் இருந்தாங்க அதே சிஎஸ்ஐல. இப்ப என்ன சொல்லிட்டாங்க, தலித்து மக்களுக்கு மட்டும்தான் நீ இடம் கொடுங்க, மற்ற யாருக்கும் இடம் கொடுக்க கூடாது. இப்ப திருநெல்வேலி பேராயத்துல இப்போ எலெக்ஷன் நடக்க போகுது சிஎஸ்ஐ பேராயத்துல, அங்கேயும் இதே மாதிரிதான் சாதியை கொண்டு வராங்க. அப்ப நான் வெட்கப்படுகின்றேன், இந்த உடையை அணிந்து கொண்டு என்னுடைய கிறிஸ்தவ மக்களே, என்னுடைய கிறிஸ்தவ தலைவர்களே சாதியை பார்க்கின்றால் சொல்வதற்கு நான் வெட்கப்படுகின்றேன். நான் எங்கிருந்து மற்றவங்களை போய் நான் சொல்றது? அரசாங்கத்தை நான் குற்றம் சாட்ட முடியாது. ஏன்னா கிறிஸ்தவர்கள் ஆன்மீகத்தில் இருக்கின்றவர்களே இப்படி இருக்கும் பொழுது நான் மற்றவர்களை எப்படி நான் குறை சொல்வது எனக்கு ஒண்ணுமே தெரியல. அந்த மாதிரி நிலைமையில நான் தள்ளப்பட்டுட்டேன். ஆனாலும் தவறு யாரு செய்தாலும் கட்டாயம் நான் அதை சொல்லுவேன். ஒருவேளை நான் தவறு செய்தால் என்னை தாராளமா நீங்க சொல்லலாம், கமெண்ட்ல கூட நீங்க போடலாம், ஐயா நீங்க இந்த தவறை பண்றீங்கன்னு.
சிலர் இப்படி கேட்கறாங்க, நீங்க பிஜேபிக்கு ஆதரவா இருக்கிறீங்க, ஒரு ஆன்மீகவாதி பிஜேபிக்கு ஆதரவா இருக்கலாமா அப்படின்னு கேட்கறாங்க. நான் என்ன சொல்றேன், யாரு தவறு செய்தாலும் அவர்களை நான் கட்டாயம் குறை சொல்லுவேன் தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் யார் தவறு செய்தாலும், எந்த ஆட்சியாளர்கள் இருந்தாலும், எனக்கு தெரிஞ்சு தேசிய அளவில் பிஜேபியில எனக்கு என்னுடைய திருச்சபையில் 2300 திருச்சபைகள் இருக்குது. 2300 திருச்சபைகள்ல RSSஓ இல்ல இந்து முன்னணியோ இல்ல பிஜேபியோ இது வரைக்கும் தலையிடவே இல்லையே. அப்ப நான் எப்படி அவங்கள குறை சொல்ல முடியும்? ஆனால் இதே திராவிட முன்னேற்ற கட்சி சிறுபான்மையினருக்கான கட்சி என்று சொல்லிக்கொண்டு கடந்த வருஷமே 4 திருச்சபைகளை உடைச்சி போட்டாங்க. அப்ப இவங்க எப்படி சிறுபான்மையினருடைய கட்சின்னு சொல்லுகின்றார்கள் எனக்கு ஒண்ணுமே விளங்கலை. அதனால இந்த சாதியை வந்து நம்ம தான் பேசிட்டு இருக்கணும். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஒருவேளை தமிழ்நாட்டில் நீங்க வந்து திராவிட முன்னேற்ற கட்சி சாதியை பார்க்காத கட்சி நீங்க சொன்னா, நான் என்ன சொல்றேன், முதல் முதல் இந்த எல்கேஜில இருந்து ஆரம்பிப்போம். எல்கேஜி யூகேஜி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்னு இருக்கு இல்லையா, அதில் அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும் ஸ்டூடெண்ட்ஸை சேர்க்கறதுக்கு. அதில் ஒரு கேள்வி கேட்டிருக்கோம், காஸ்ட், எந்த மதம் அல்லது எந்த ஜாதியை சார்ந்தவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கோம். அந்த கேள்வி எடுக்க சொல்லுங்க பார்ப்போம். நான் பாராட்டுறேன். இப்போ சட்டமன்றம் நடந்துட்டு இருக்குது, ஒருவேளை சட்டமன்றத்தில் இதை யாராவது கொஞ்சம் இந்த பேட்டியை பார்த்தாங்கன்னா அங்கே கேள்வி கேட்டு இந்த கேள்வி எடுக்க சொல்லட்டும். அந்த அப்ளிகேஷனை முதல்ல இந்த எடுக்கட்டும் பார்ப்போம். தமிழ்நாட்டில் முதல்ல எடுத்து காட்டட்டும். ஒரு எடுத்துக்காட்டாக தமிழ்நாடு இருக்கின்றது என்று சொல்லி அடிக்கடி முதலமைச்சர் பேசுகின்றார். இந்த சின்ன விஷயத்துல உங்களால செய்ய முடியாத, நான் சேலஞ்சு பண்றேன். இந்த ரிலிஜன் என்ற இடத்தையும் அப்புறம் எந்த காஸ்ட் இந்த இடத்தையும் எடுக்க சொல்லுங்க. நீங்க போய் சர்டிபிகேட் கேட்பாங்க, சாதி சான்றிதழ். எதுக்கு அந்த சாதி சான்றிதழ்? சாதியை பார்க்க மாட்டோம்னு சொல்றாங்க, அப்ப எதுக்கு சாதி சான்றிதழ்? தேவையே இல்லையே. அப்படி ஒரு சான்றிதழே தேவையில்லையே. அதை முதல்ல தமிழ்நாட்டில் எடுக்க சொல்லுங்க பார்ப்போம். அப்ப நான் பாராட்டுறேன். அது வரைக்கும் உங்களுக்கு குறை சொல்லிட்டு தான் நான் இருப்பேன்.
நிறைவா ஒரே ஒரு கேள்வி. இப்போ அதிமுக பொதுச் செயலாளர் eddapadi palanisamy அவர்கள் வந்து போற பிரச்சார பயணம் வந்து ஒரு 3 நாட்கள் முன்னாடி போயிருந்தாரு. அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க எதிர்பார்த்த கூட்டணி கண்டிப்பா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. ஸோ தவெக அதிமுக கூட்டணி அமையுமா? அப்படியே அமைஞ்சாலும் தமிழகத்துக்கு அது எந்த அளவுக்கு பாதிப்பை கொடுக்கும்? ஏன்னா தவெக வந்து ஒரு தனி கட்சி, மாற்று அரசியலை கொடுக்க போற கட்சி அப்படின்னு சொல்லிட்டு பல மக்கள் இன்ன வரைக்குமே நம்பிட்டு இருப்பாங்க. அதிமுகவோட போய் இணைஞ்சா அந்த மாற்றம் அப்படின்றது ஏமாற்றமா மாறிடுமோ அப்படின்ற எண்ணம் ஒரு பக்கம் வருது. உங்களுடைய பார்வை?
இப்போ நான் பல பேட்டிகளில் தாவேக்காக எதிராகவே நான் பேசியிருப்பேன். அதாவது அருமையான தம்பி ஜோசப் விஜய், நீ வந்து அரசியல பண்ணாதப்பான்னு நான் சொல்லியிருக்கிறேன், நான் சொல்லாம இல்லை. ஆனால் Karur இல் நடந்த சம்பவத்துக்கு பிற்பாடு ஒரு தனிப்பட்ட மனுஷனை நெருக்கி அவனை கசக்கி அவனை ஓட விடணும், அரசியலுக்குள்ளே காலை வைக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட கட்சி அந்த தம்பியை எதிர்க்கும் பொழுது கட்டாயம் அந்த தம்பிக்கு நான் நிச்சயமாக ஆதரவு கொடுக்க நான் விரும்புகின்றேன். அதனாலதான் என்னுடைய இதை நான் மாத்திக்கிட்டேன் இப்போ.
ம்.
என்ன, அதாவது அவனுடைய பிரியம், அவனுடைய இஷ்டம், அவனுக்கு சுதந்திரம் இருக்குது, சுதந்திர நாடு, யார் வேணா கட்சி ஆரம்பிக்கலாம். அது அவருடைய பொறுத்து இருக்கு. அவர்கள் பின்னாடி எத்தனை தொண்டர்கள் வருகின்றார்கள் என்பதெல்லாம் அவர்கள் கையில இருக்குது. நீ வரக்கூடாது, உன் பேரை கெடுத்து விடுவேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை நசுக்கும் பொழுது, அதாவது தம்பி ஜோசப் விஜய் வந்து கிறிஸ்தவர், அருமையான முந்தி பிரதமர் மொரார்ஜி தேசாய் இருந்தார். அவர் ஒரு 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 காரியத்தை சொல்லுவார், கிறிஸ்தவங்கிட்ட போகாதடா, அவன் மூட்டு பூச்சி மாதிரி, மூட்டு பூச்சியை நசுக்கினா ரத்தம் தெளிக்கும், அந்த ரத்தம் தெளிக்கும் போது ஒவ்வொரு ரத்த துளியிலும் இன்னொரு மூட்டு பூச்சி உருவாகும்.
ஆமா.
அதான் மூட்டு பூச்சியுடைய தன்மை. அதனால கிறிஸ்தவனை தொடாத, அவன் என்னவோ பண்ணிட்டு போறான், அவனை கண்டுக்காம விட்டுட்டனா அவன் போக்கில் அவன் போய் ஒரு நாள் அவனே காணாம போயிடுவான். ஆனா நீ அவனை தோண்ட தோண்ட இல்ல அவனை நசுக்க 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 இன்னும் நிறையா தான் அவன் பெருகுவான். இது மொரார்ஜி தேசாய் சொன்னார், சரிங்களா? அவருடைய கருத்து அது. அதை நான் இப்போ உங்களுக்கு இந்த நேரத்தில் சொல்ல விரும்புறேன். இப்போ அதனால ஜோசப் விஜய் நீ நசுக்க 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 இன்னும் அதிகமான ஆட்கள் தான் அவன் பின்னாடி போக ஆரம்பிப்பாங்க. ஏன்னா இப்போ பேசாதவங்களாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க இந்த Karur சம்பவத்தை பார்த்து. எதனால இது இப்படி பண்ணாங்க, ஆளுங்கட்சி ஏன் இப்படி பண்ணுச்சுன்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இப்ப என்னுடைய கண்ணோட்டத்துல என்னுடைய கருத்து என்னவென்றால், திமுகவை இந்த தமிழ்நாட்டை விட்டு விரட்ட வேண்டும்.
ம்.
அதற்கான யுக்திகள் என்ன, அதற்கான செயல்முறைகள் என்ன, எதை செய்தா நலமாய் இருக்கும் அப்படின்னு திட்டமிட்டு நம்ம செயல்படுத்தணும். அந்த திட்டத்தின்படி அருமையான தம்பி விஜய் கொண்டு வந்த அந்த தமிழக வெற்றி கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் ஒன்றாக இணைந்தால் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழித்து விடலாம் தமிழ்நாட்டிலிருந்து. அதனால இதற்கான காரியங்களிலே இப்பொழுதே அவர்கள் செயல்பட ஆரம்பிச்சுட்டாங்க. அருமையான சகோதரன் eddapadi palanisamy போற எல்லா கூட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா அங்க எப்படியாவது ஒரு தவெக கட்சியுடைய கொடியை நம்ம அங்க பார்க்கலாம்.
பார்க்க முடியுது.
ஆமா, அதனால இப்போ அந்த தொண்டர்களே இதற்கு இசைந்துள்ளார்கள் அர்த்தம்.
ம். ம்.
தவெகவை பின்பற்றுகின்ற அதே தொண்டர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியை ஆதரிப்பதாக தெரிகின்றது. அதுதான் இதுடைய காரியம். அதனால ரெண்டு பேரும் இணைஞ்சாங்கன்னா நல்லது. தமிழ்நாட்டிற்கு வரும் காலத்துல தமிழ்நாடு மக்கள் காப்பாற்றப்பட வேண்டும், சுதந்திரமாக இருக்க வேண்டும். இதற்கு அருமையான இந்த இரண்டு கட்சிகளும் இணைந்தால் நல்லது என்று சொல்லி வரவேற்கின்றேன்.
நிச்சயமா சார். இவ்வளவு நேரம் நேரம் ஒதுக்கி எங்ககிட்ட ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.